நமக்கு இனம் இல்லை, மொழி இல்லை, பாஷை இல்லை, ஒரு பின்னணி இல்லை, முன்னணி இல்லை, தாய் இல்லை, தகப்பன் இல்லை, எல்லாம் இருந்தாலும் சொல்லுகிறேன், நமக்கு எந்த விதமான அட்டவணைக்குள்ளே கர்த்தர் நம்மை பார்க்கல. அடையாளமே இல்லாமல் கர்த்தர் எல்லாவற்றையும் என்ன செய்கிறார்? அழித்து போட்டு நம்மை சுகந்த நற்கந்த பலியாக, சுகந்த பலியாய் கர்த்தர் நம்மை பலிபீடத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறார். நீங்களும் நானும் கர்த்தருக்கு பலியாய் நிற்கிறோம். பலி சுத்தமாக இருந்தால் அக்கினி வானத்திலிருந்து வந்து அது பற்றி. பலி சுத்தமாய் இராவிட்டால் அந்த அக்கினிக்கும் பலிக்கும் சம்பந்தம் இருக்காது, நாற்றம் எடுக்க ஆரம்பித்து விட்டோம். தேவன் உடலை ஒரு ஆலயமாய் பார்க்கிறார். அடுத்த வரிகள் சொல்லுகிறது, உடலை தேவன் ஒரு மனுஷன் கெடுத்து போட்டால் தேவன் அவனை கெடுத்து போடுவார். தேவன் பரிசுத்தாவினால் நிறைக்கிறார். அதே மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையிலே தாறுமாறான ஜீவியங்கள் காணப்படுகிற பொழுது சத்ருவோடு கூட அவன் கை கோர்க்கிறதை போல சில காரியங்கள் வெளிச்சத்தின் பிள்ளையாய் இருக்க வேண்டிய சவுல் ராஜா அமல்.